எப்பா நிதியெல்லாம் வச்சுக்கிட்டு கொடுக்காம இருக்காத, எங்க ஐயா கஷ்டப்படுறாரு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இந்த ஷாம்பு முத்தோட ஃபுல் டைம் வேலை என்ன தெரியுமா? திமுகவுக்கு சொம்படிக்கிறது, திமுகவுக்கு கூஜா தூக்குறது, திமுகவுக்கு சிங்சா அடிக்கிறது. இதுதான் இந்த சாம்பு முத்தோட ஃபுல் டைம் வேலையா இருக்கு. ஆனா வெளியில மக்களை ஏமாத்துறதுக்காக நான் பெரிய கவிஞர் தெரியுமா, பெரிய பாடலாசிரியர் தெரியுமா அப்படின்னு வெளியில ஷோ காட்டிட்டு இருக்கிறது. ஆனா முழுக்க முழுக்க திமுகவுக்கு சொம்படிக்கிறது தான் இந்த ஆளோட ஃபுல் டைம் வேலையா இருக்கு. நீ திமுகவுக்கு சொம்படி, இன்பாவுக்கு சொம்படி, அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. ஆனா நேத்து ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு ஸ்டாலினை குசிப்படுத்துறதுக்காக மத்திய அரசாங்கத்தின் மீது தேவையில்லாத வன்மத்தை கக்கியிருக்காப்ல இந்த ஷாம்பு முத்து. பாருங்க.
ஒன்றிய அரசுக்கு ஒரு குறள் சொல்லியிருக்காரு வள்ளுவர். இன்றைய ஒன்றிய அரசுக்கு, எப்பா நிதியெல்லாம் வச்சுக்கிட்டு கொடுக்காம இருக்காத, எங்க ஐயா கஷ்டப்படுறாரு. எங்க தமிழ் மாநிலத்தில் இவர் எப்படியும் உருண்டு புரண்டு சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு.
டேய், என்னம்மா முட்டு கொடுக்குற, என்னம்மா முட்டு கொடுக்குற, ரொம்ப கஷ்டப்படுறாப்லையாம் முதலமைச்சர், ரொம்ப கஷ்டப்படுறாப்லையாம். தமிழ் மாநிலத்தில் எப்படியோ உருண்டு கிருண்டு பணம் இல்லாம ஆட்சி நடத்திட்டு இருக்காப்லையாம். இப்படி பணம் இல்லாத முதலமைச்சர், அப்பாவி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு நடிகை நடிகை மேல்தட்ட ஆட்கள் கலந்துக்கிறதுக்காக ஒரு கார் ரேஸ் எல்லாம் பல கோடி ரூபா செலவு பண்ணி கார் ரேஸ் எல்லாம் சென்னையில் நடத்தினாங்க. அது மட்டும் கிடையாது, இப்படி பணம் இல்லாத ஸ்டாலின் அவர்கள் ஊரு ஊரா என்ன பண்றாரு, கருணாநிதி சிலையை திறந்து வச்சுட்டு வராங்க. அது மட்டும் கிடையாது, கடல் நடுவுல கருணாநிதிக்கு பேனா நினைவு சின்னம் வைக்க போறோம் அப்படின்னு எண்பது கோடி ரூபா செலவு வைக்க போறோம் அப்படின்னு கிளம்புன இதே கும்பலுக்கு பணம் இல்லையா. கேட்டா மத்திய அரசாங்கம் பணம் தரல, வஞ்சிக்குது அப்படின்னு இந்த ஷாம்பு முத்து போன்ற ஆட்களை வெளியில இறக்கி விட்டு பேச விடுறது. இதே நிகழ்ச்சியில இந்த ஷாம்பு முத்து இன்னொரு வன்மத்தையும் கக்கி வச்சிருக்காப்ல பாருங்க.
யாருக்கு காவி அடிக்கிறீர்கள்? யாருக்கு காவி? எங்களுக்கு மிச்சம் இருக்கிற ஒரே ஒரு அடையாளம் திருவள்ளுவர்.
டேய், யாருக்கு யாரா காவி அடிச்சது? திருவள்ளுவர் ஆல்ரெடி காவி தான். அவருடைய திருக்குறளா இருக்கட்டும், அவருக்கு மயிலாப்பூர்ல அமைந்திருக்கின்ற ஆலயங்களா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஹிந்து அடையாளங்கள் இருக்கு, சனாதன அடையாளங்கள் இருக்கு. ஆனா இவனுங்க வந்து திருவள்ளுவர் வந்து அவர் அவர் வேறங்க, அவர் ஹிந்துவே கிடையாதுங்க அப்படின்னு இந்த திராவிட கல்சடைகள் பேசிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, மயிலாப்பூர்ல ஹிந்து அறநிலையத்துறையோட கீழ் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு ஆலயம் திருவள்ளுவருக்கு இருக்கு. அதே மாதிரி கிறிஸ்தவத்திலேயோ இல்லை இஸ்லாமியத்திலேயோ இல்லை வேற எந்த மதத்தில் வேணாலும் திருவள்ளுவருக்கு எங்கேயாவது ஆலயம் இருக்கான்னு பாருங்க, எங்கேயுமே இருக்காது. ஏன்னா திருவள்ளுவர் ஒரு ஹிந்துவாக தான் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டம்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டங்களில் ஔவையார் சினிமா வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் அவர் நெத்தியில வந்து பட்டை அடிச்சுக்கிட்டு காவி உடையோட தான் அப்பவே காட்சிப்படுத்தியிருப்பாங்க.
அப்ப இந்த கல்சடைகள்லாம் இருந்திருப்பாங்களான்னு தெரியல. அப்ப அப்படி இருந்த திருவள்ளுவரை இந்த திராவிட கல்சடைகள் மிஷினரிகளோட ஒன்னா சேர்ந்து அவருடைய திருநீரை அழைச்சு அவருடைய காவி உடைய மாத்தி வெள்ளை ஒரு ஆடையை போட்டு அவரை முழுக்க முழுக்க பாஸ்டரா மாத்துறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு வராங்க. ஆனா இப்ப வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க வந்து அவரை வந்து காவி பெயிண்ட் அடிக்கிறாங்க, அவரை காவியா மாத்துறாங்க அப்படின்னு இந்த ஷாம்பு முத்து பேசுறத பார்க்கல உண்மையிலே காமெடியா இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா நேத்து ஒரு ஏஐ காட்சியை வந்து வெளியிட்டாங்க. அந்த காட்சியை பாருங்களேன். அதுல பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா இருக்கார்ல, அந்த முதலமைச்சர், அவர் வந்து சென்டர்ல உட்கார்ந்துருக்காரு. இந்த பக்கம் திருவள்ளுவர் அப்படின்னு தாடியோட வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு பாஸ்டர் மாதிரி திருவள்ளுவரை உருவகப்படுத்தி சைடில் உட்கார வச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாம்பு முத்து சைடில் உட்காந்துருக்காரு. திருவள்ளுவர் என்ன பண்றாரு, ஐயா ஸ்டாலின் கையில வச்சு எழுதிட்டு இருக்காருல, அதை பார்த்து அவர் எழுதுற மாதிரி இந்த காட்சி அமைச்சிருக்காங்க. இது இன்னைக்கு செம காமெடியா போயிட்டு இருக்கு. தமிழக மக்கள் இந்த காட்சியை வந்து காரி காரி துப்பிட்டு இருக்காங்க. ஒருத்தர் என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்காரு, திருவள்ளுவர் திருவள்ளுவர் ஸ்டாலின் சொல்ற மாதிரி ஒரு கற்பனையில ஒரு பதிவு போட்டிருக்காரு. தம்பி ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னு எழுத சொன்னா நீ என்னப்பா எழுதி வச்சிருக்க அப்படின்னு பங்கம் பண்ணியிருக்காரு. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவள்ளுவர் சொல்ற மாதிரி அவரும் கற்பனையில் எழுதியிருக்காரு. குடியரசு தினம் எப்ப வரும், சுதந்திர தினம் எப்ப வரும், சரியா சொல்லுப்பா அப்படின்னு திருவள்ளுவர் ஸ்டாலின் ஐயாவை நோக்கி சொல்ற மாதிரி கற்பனைகள்லாம் நிறைய நிறைய இந்த மாதிரியான விஷயங்களை எழுதி பங்கமா கலாய்ச்சிட்டு வராங்க. ஏன் இப்படி மக்கள் கலாய்க்கிறாங்க அப்படின்னு நானும் தேடி பார்த்தேன். இணையதளத்தில் தேடி பார்க்கல எனக்கு ஒரு வீடியோ கிடைச்சிது. அந்த வீடியோல நம்ம ஸ்டாலின் ஐயா திருக்குறளை வச்சு செஞ்சிருக்காரு. திருக்குறளை தப்பு தப்பா வச்சு செஞ்சிருக்காரு. அது கூட இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
அடுத்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் நான்கு ராஜ்யசபா எம்பிக்களை அறிவிச்சிருக்காங்க. நான்கு பேரும் சமுதாயத்துல மிகப்பெரிய பணி செஞ்சிருக்காங்க, மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல மத்திய அரசால நியமிக்கக்கூடிய நியமன எம்பிக்கள் இருக்காங்கல்ல, அவங்களை எப்படி தெரியுமா தேர்ந்தெடுத்தாங்க? கூவி கூவி வித்தாங்க. எப்பா விஜய் மல்லையாவா, கோடிக்கணக்கில் எங்க காங்கிரஸ் கட்சிக்கு கொடு, உடனடியாக நீ எம்பி அப்படின்னு அந்த மாதிரி தான் எம்பிக்களை தேர்ந்தெடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களுக்காக யார் யாரு சேவை பண்ணிட்டு இருக்கா, யார் யாரு சமூகத்துல மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்கா அப்படின்னு ஒவ்வொருத்தவங்கள தேடி தேடி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த நியமன எம்பிக்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவரும் சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினவங்களா தான் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம அவங்களுடைய தேர்வை பார்க்கல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நேற்று தேர்வு செஞ்ச நாலு ராஜ்யசபா எம்பிக்கள்ல கேரளாவை சேர்ந்த சதானந்தன் மாஸ்டர் அப்படிங்கிற அவருடைய தேர்வு வந்து ரொம்பவும் ஒரு நம்முடைய மனசுக்கு மிகவும் மகிழ்ச்சியான தேர்வு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவருடைய சேவை அளப்பரிய சேவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஆர்எஸ்எஸ்ல வந்து இவருடைய சேவையை பொறுத்துக்க முடியாம, மக்களுக்கு இவர் செய்யற நன்மைகளை பொறுத்துக்க முடியாத இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட்காரங்க இருக்காங்கல்ல, இவருடைய ரெண்டு காலையும் என்ன பண்றாங்க, வெட்டி எடுத்துடுறாங்க. ரெண்டு கால் போனாலும் பரவாயில்ல, நான் தேசியத்தின் பக்கம் தான் நிற்பேன், உண்டியல் கம்யூனிஸ்டின் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்ல தொடர்ந்து மக்களுக்காக சேவையை செஞ்சுட்டு வர்றாரு. இதை பார்த்த மத்திய அரசாங்கம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு சதானந்தன் மாஸ்டருக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை கொடுத்திருக்காங்க. இதை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் கொண்டாடிட்டு இருக்காங்க. குறிப்பா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சதானந்தன் மாஸ்டரோட அவருடைய காலை வந்து கம்யூனிஸ்ட் இந்த உண்டியல் பசங்க வெட்டுனாங்க அப்படின்னு உணர்வு பூர்வமா பேசின காணொலி கூட இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
श्रीमान सदानंद जी मास्टर को पेश करना चाहता हूं। ये सदानंद जी मास्टर, भाइयों बहनों, मैं देशवासियों को कहना चाहता हूं, ये कैसे लोग हैं। ये सदानंद जी मास्टर, उनका कोई गुनाह नहीं था, वो भारत माता की जय बोलते थे। उनका एक ही गुनाह था, वो देश के गरीबों के लिए अच्छे रास्ते पर चलना चाहते थे। और जब उन्होंने अपने विचारों के अनुसार काम करना शुरू किया तो इन कम्युनिस्ट पार्टी ने उनके दोनों पैर काट दिए, दोनों पैर काट दिए। आज वो आर्टिफिशियल पैर लगा करके आज भी हिम्मत के साथ सेवा भाव से वे केरल की जनता की सेवा कर रहे हैं। जो लोग दिन रात हम पर आरोप लगाते हैं, मैं उन लोगों को पूछना चाहता हूं, दिल्ली में आंखें बंद कर करके जो बैठे हैं, मैं उनको पूछना चाहता हूं, क्या गुनाह था सदानंद मास्टर जी का जिनके पैर काट दिए गए क्योंकि उनकी विचारधारा से आप सहमत नहीं थे।
அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக வெட்டி கழகம் சார்பாக நேற்று சென்னையில் ஒரு காமெடி ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னாடி அங்கே இருந்த ரோடெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, சைடில் இரும்பு ஃபென்சிங்லாம் இருந்துச்சு. ஆனால் ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு தமிழக வெட்டிக்கழக தொண்டர்கள் போன உடனே அந்த இடத்த பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போர் நடந்த இடத்த மாதிரி இருக்கு. அங்கிருந்த ஃபென்சிங் கம்பியை காணோம், கொடி கம்பத்தை காணோம், எல்லாத்தையும் திருடிட்டு ஓடி இருக்காங்க. இதை பார்க்கையில நம்ம பிளாஸ்டிக் சேர் திருமாவளவனை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஏன்னா திருமாவளவன் ஒரு மீட்டிங்கில் வெளிப்படையா அவங்க தொண்டர்கள்ட்ட கெஞ்சினாரு, ஐயா யாரும் கொடிகம்பத்தை எடுத்துட்டு போயிடாதீங்க, யாரும் கம்பியை திருடிட்டு ஓ ஓடிடாதீங்க அப்படின்னு அவங்க தொண்டர்கள்ட்ட திருமாவளவன் கெஞ்சினாப்புல. இந்த காட்சியை ரெண்டு காட்சியும் பார்க்கல திருமாவளவன் கட்சியில இருந்த எல்லாருமே விஜய் கட்சிக்கு ஓடிட்டாங்களோ அப்படின்னு இப்ப எல்லாருக்கும் சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதுவும் இந்த ஜோசப் விஜய் இப்படிப்பட்ட தொண்டர்களை வச்சுக்கிட்டு ஏற்கனவே விஜய் நடத்துற மாநாட்டில் சேர்லாம் உடச்சு சுக்கு நூறா அப்படியே அப்பளம் மாதிரி நொறுக்கி போட்டிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒழுக்கங்கட்ட தொண்டர்களை வச்சுக்கிட்டு இந்த ஜோசப் விஜய் நேற்று பேசையில ஆர்எஸ்எஸ் பத்தி பேசியிருக்காப்ல. ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றதுக்கு கூட இந்த ஜோசப் விஜய்க்கு அருகதே கிடையாது. ஏன்னா அந்த ஜோசப் விஜய் இந்த டிவிக்கே தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கலாம். ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்துறேன். மதுரையில முருகன் மாநாடு ஆர்எஸ்எஸ் ஹிந்து முன்னணியினர் ரொம்ப சிறப்பாக நடத்துனாங்க. அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா எந்த சேருமே உடையலை, சேர் திருட்டு போகல, கொடிக்கம்பம் திருட்டு போல, அவ்வளவு தமிழகத்திலேயே எந்த திராவிட கட்சியும் இந்த மாதிரி ஒழுக்கமான மாநாடு நடத்தியே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உட்கார்ந்திருந்த அந்த பக்தர்கள் அவங்களே சேரெல்லாம் அடுக்கி வச்சாங்க. அவங்களே அங்கிருந்த குப்பைகள்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல கொண்டு போட்டாங்க. இந்த மாதிரி ஒழுக்கமாக ஒழுக்கத்துக்கு பேர் பெற்ற ஆர்எஸ்எஸ் பற்றி இந்த ஜோசப் விஜய்க்கு பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. நேற்று இந்த ஜோசப் விஜய் பேசி சரியா வாங்கி கட்டிட்டு இருக்காப்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமியை தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த நாளை ஒட்டி தான் எழுதிய நூலை வைத்து கலைஞர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய கவிஞர் வைரமுத்து. சாரி, இந்த ஆளை வேற கவிஞர்னு சொல்லிட்டேன்னா, கவிஞர்னு வைரமுத்தோட சேர்ந்து சொன்னாலே அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி. ஷாம்பு முத்துன்னு சொல்லலாம், கா காமுத்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னென்ன சேட்டை பண்றாங்க பாத்தீங்களா இந்த திராவிட பசங்க, இந்த நாத்திக பசங்க என்ன சொல்லுவாங்க, சரஸ்வதி பூஜைக்கு நம்ம குழந்தைங்க புத்தகத்தை வச்சு சாமி கும்பிட்டா அது மூட நம்பிக்கை, சரஸ்வதி உங்களுக்கு படிப்பை கொடுப்பாங்களா அப்படி இப்படின்னு கேள்வி கேட்கிற இந்த நாத்திய கும்பல், இந்த நாத்திய பசங்க, இந்த திமுக பசங்க இன்னைக்கு தாங்கள் எழுதிய புத்தகத்தை எடுத்துட்டு போய் கருணாநிதியோட கல்லறையில வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. எவ்வளவு கேவலமானவங்களா இருக்காங்க பாருங்களேன். அடுத்து இன்னொரு செய்தி வந்திருக்கு, அது மேலும் அதிர்ச்சியான ஒரு செய்தி. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பதவியேற்க வேண்டி கோவையில் இருக்கிற ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிட்டு பூஜை, ஸ்பெஷல் பூஜையா பண்ணியிருக்காங்க திமுக காரவங்க. ஈவே ராமசாமி இவங்களுக்கு என்னதான் ட்ரைனிங் கொடுத்தாங்களோ என்னதான் சொன்னாங்களோ எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வேலை வாங்கி தரேன், இந்த சாராய கடையில் பத்து ரூபா இந்த மேட்டர்னால தான் பதவியை இழந்திருக்காரு. ஒருவேளை அவருக்கு மீண்டும் பதவி வேணும் அப்படின்னு திமுக காரவங்க ஆசைப்பட்டா அவரை வந்து நீதிமன்றத்தில் குற்றத்தை ஒப்புக்கொள்ள சொல்லி பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ ஜெயிலில் போய் இருந்துட்டு வந்துட்டாருன்னா அப்புறம் மீண்டும் அவர் வந்து அரசியலில் ஈடுபடலாம், அவருக்கு பதவி கிடைக்கலாம். ஆனால் இன்னைக்கு இவங்க ஈவே ராமசாமியெல்லாம் தூக்கி ஓரமாக கூப்பிட்டு உட்கார வச்சு அடிச்சு பலார் பலார்னு அடிச்சு உட்கார வச்சுக்கிட்டு என்னென்ன வேலையை பார்க்குறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் சார்பாக ஒரு காமெடி அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. கேரளா மலையாள திரைப்படத்தில் ஒரு காட்சி ஒன்று வந்துச்சான். அதாவது பள்ளிக்கூடத்தில் பா ஷேப்பில் வந்து மாணவர்களை உட்கார வச்சு கிளாஸ் எடுக்கிற மாதிரி. உடனடியாக நாங்களும் வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை உண்டாக்குறோம், நாங்கள் வந்து இதை ஒழிக்கிறோம் அதை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. எல்லா பக்கத்துலேருந்தும் கடுமையான அடி, கடுமையான அடி, கண்ணா பின்னான்னு. ஏன்னா பள்ளிக்கூடத்தில் சரியான வசதிகள் இல்லை, நிறைய பள்ளிக்கூடங்கள் சேதமடைஞ்சிருக்கு, மாணவர்கள் உட்கார்றதுக்காக பெஞ்ச் இல்லை, கழிப்பறை வசதி இல்லை, அவ்வளோ அவ்வளோ மோசமான நிலைமை இருக்கு. ஆனால் இப்போ போய் விளம்பரத்துக்காக நாங்கள் வந்து இப்படி உட்கார வைக்கிறோம், பாசேப்பில் உட்கார வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே பெற்றோர்களுக்கெல்லாம் சரியான கோபம். மாணவர்கள் எப்படியா கிளாஸை கவனிப்பாங்க, அவங்களுக்கு கழுத்து வலிக்காது அப்படின்னு என் மக்கள் வந்து கழுவி கழுவி ஊற்ற தொடங்கின உடனே இன்னைக்கு பேக் அடிச்சு வேண்டாம் வேண்டாம் அந்த திட்டங்களை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இன்னைக்கு அறிவிச்சிருக்கு. இதெல்லாம் செம காமெடியா போயிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடந்துச்சுல, அந்த எக்ஸாம் எழுத வந்தவங்களை இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கதவை சாத்தி எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா லேட்டாக வந்திருக்காங்க, அதனால இந்த மாதிரியான வேலைகள் நடந்திருக்கு, நிறைய பேரால எக்ஸாம் எழுத முடியலை. ஆனால் இதே விஷயம் நீட் தேர்வு நடந்துச்சுல, நீட் தேர்வுக்கு லேட்டாக வந்தவங்கள உள்ள அனுமதிக்கலை. இதே விஷயம் நடந்த போது இங்க இருக்கின்ற மீடியாக்கள், திமுக காரவங்க, நாங்களாம் நடுவில் நக்கிகள் அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் ஐயோ பக்கம் பக்கமாக எழுதுனாங்க, கதர்னாங்க, நைட்டு debate போட்டாங்க. அது எப்படி debate போட்டாங்கன்னா, தமிழ் பெண்களை வந்து புறக்கணிச்சுட்டாங்க, தமிழ் பெண்கள் வந்து லேட்டாக போயும் அவங்கள எக்ஸாம் எழுத விடலை அப்படின்னு தலைப்பை வச்சு இந்த சிபி செந்திலா இருக்கட்டும், இந்த சுண்டிவில குணசேகரனா இருக்கட்டும், பயங்கரமா விவாதம்லாம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு பய பேசலைங்க, ஒரு பய பேசல. ஏன்னா இங்க இருக்கின்ற ஊடகங்கள் ஜனநாயகத்தோட நான்காவது தூணா இவங்க செயல்படல, இவங்க அறிவாலயத்தோட நான்காவது தூணா செயல்பட்டு இருக்காங்க, திமுகவோட நான்காவது தூணா தான் செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மையா மாறி இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.